எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் வந்து சென்னை கிளம்பிட்டேன். அங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் போகிறேன். இங்கேருந்து நான் எப்படி கிளம்புறேன், அங்கே போய் சில நிகழ்வுகள் எல்லாத்தையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என் கூட என் ஃப்ரெண்டு ரமணியும் வராங்க. நாங்கள் சென்னை போகிற நிகழ்வுகள் எல்லாத்தையுமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்தில் நாங்கள் வந்து சென்னை போயிட்டு வந்துட்டோங்க. நானும் ரமணியும் தான் போனோம். ஒரு ஃபங்க்ஷனுக்காக போனோம். அங்கே போயிட்டு நிறைய யூடியூபர்ஸில் எல்லாரையும் மீட் பண்ணது ரொம்பவே சந்தோஷமான நிகழ்வாக இருந்துச்சு. அதோட இன்னொரு விஷயங்க, எனக்கு பிடிச்ச அம்மா, அதாவது சந்திரலேகா அம்மா, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒன்று ரெண்டு வீடியோஸில் கூட நான் அவங்கள காட்டியிருக்கேன், ஃபோட்டோ அவங்களோட ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்கேன். அம்மா அம்மான்னு நான் சொல்லிகிட்டே போனேன் எப்படிங்க, இவங்க தாங்க சந்திரலேகா அம்மா. அதாவது எல்லாரையும் பாராட்டுற ஒரு தயாள குணம் கொண்ட அம்மா அப்படின்னு தாங்க சொல்லுவேன். அம்மாவை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்கள பார்த்துட்டு தான் அடுத்து நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு அண்ணன் செந்திலும் வந்தாங்க. அண்ணன் வந்து எனக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்களும் வந்தாங்க. அவங்களே அழைச்சிட்டு அம்மாவை போய் பார்த்துடலாம்ப்பா அப்படின்னு என்னோடய ஆசையை அவங்கக்கிட்டே வெளிப்படுத்தினேன். இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணிட்டோம். ஓகேப்பா, அதனால் என்ன தாராளமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வரேன்னாங்க. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு புஷ்பலதா, அவங்க வந்து புஷ்பலதா சமையல்னு வச்சுருக்காங்க. அவங்க எல்லாருமா சேர்ந்து தான் நாங்கள் வந்து சந்திரலேகா அம்மாவை சந்திக்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் கிளம்புனோம். புஷ்பலதா பக்கத்துலேயே இருக்கிறதால நான் வண்டியில் வந்துடுறேன்ப்பா, நீங்கள் வாங்கன்னாங்க. நானும் ரமணி அண்ணன் மூணு பேருமே நாங்கள் வந்து லக்கேஜை கொண்டு போய் அண்ணன் வீட்டில் வச்சுட்டு நேராக வந்து அம்மாவை பார்க்குறதுக்காக நாங்கள் போயிட்டோம். நாங்கள் எல்லாருமே வந்து பிளான் பண்ணி தான் போனோம் அம்மா வீட்டுக்கு. அம்மா கிட்ட சொல்லியிருந்தோம், அம்மா நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், நாங்கள் ஆளுக்கு ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு வரோம், எல்லோரும் வச்சு சாப்பிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். எதுக்கு நான் அது கூட செய்ய மாட்டேனா, நீங்கள் எல்லோரும் சும்மா வாங்க அப்படின்னாங்க. இருந்தாலும் பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து கருவேப்பிலை பூண்டு குழம்பு பண்ணி எடுத்துகிட்டு போனேன். அப்புறம் ரெடிமேட் சப்பாத்தி, அப்புறம் வந்து ரமணி வந்து பன்னீர் பட்டர் மசாலா கொண்டு வந்தாங்க. ரசம், காய் இதெல்லாம் வந்து அண்ணன் அவங்க வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. புஷ்பலதாவும் அவங்க வந்து கூட்டு பொரியல் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு மேலே அங்கே போனால் அம்மா வந்து காஷ்மீரி புலாவ் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் ஒரு பன்னீர் கிரேவி பண்ணியிருந்தாங்க. ஒயிட் ரைஸு எல்லாம் பண்ணி பக்கோடா எல்லாம் ரெடியாக வச்சுருந்தாங்க. அப்புறம் ட்ரை குலோப் ஜாமுன் பண்ணியிருந்தாங்க.
அப்புறம் ரசமலாய் பண்ணியிருந்தாங்க.
எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிவிட்டு அம்மாவோட கொஞ்சம் நேரம் இருந்துட்டு நாங்கள் எல்லாருமா கிளம்பி வந்தோம். அந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அப் அப்படி என்ன உங்களுக்கு சந்திரலேகா அம்மா உங்களுக்கு பழக்கமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, எனக்கு வந்து சந்திரலேகா அம்மாவை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் குழந்தைங்களாம் இவ்வளோ பிடிக்கும்னு கையை விரித்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். அம்மாவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அம்மாவை சந்திக்கணுங்கிறது என்னுடைய நீண்ட நாள் கனவு அப்படின்னு கூட சொல்லலாம். அம்மா வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, நான் ஒவ்வொரு ரெசிபி போடும்போதும் மகளே மகளேன்னு தான் சொல்லுவாங்க. அதுவும் மோளேம்பாங்க அவங்க.
மொளை நீங்கள் வந்து பக்கத்தில் மட்டும் இருந்தீங்க அப்படின்னா ஒடியாந்துருவேன், அம்மா சாப்பிட்றதுக்கு நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்களை எல்லாத்தையுமே வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. கிச்சன் குயின்ஸ் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குங்க. அதில் வந்து அம்மா தான் டாப் மோஸ்ட் சீனியர்னு சொல்லலாம். எல்லாரையும் என்கரேஜ் பண்ணுவாங்க. ரெசிபி போஸ்ட் பண்ணால் உடனே வந்து வாய்ஸ் நோட்டே போட்டுருவாங்க. சமயத்தில் ஃபோன் பண்ணி கூட பேசுவாங்க அம்மா. அந்த மாதிரி வந்து எல்லாரையும் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. அம்மா வந்து இந்த ஃபீல்டில், குக்கிங் ஃபீல்டில் வந்து ரொம்ப வருஷமாக இருக்காங்க. ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலேயே இருக்காங்க. அவங்க வந்து புக்ஸுக்கு எல்லாமே வந்து நிறைய பண்ணியிருக்காங்க.
விகடனுக்கு நாங்களும் பண்ணுறப்ப தான் அம்மா வந்து எங்களுக்கு உறவாக கிடைச்சாங்க அப்படின்னு சொல்லணுங்க. அந்த உறவு எங்களுக்குள்ளே இன்றைக்கும் தொடருதுங்க. அம்மா வீட்டுக்கு நாங்கள் ஃபஸ்ட் டைமாக போனது, நானும் ரமணியும் அங்கே போய் அண்ணன் வீட்டில் அவங்கள சந்தித்தது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நிகழ்வாக கொடுக்குறேன். வாங்க பார்க்கலாம். நமக்கு யாரையாவது பார்க்க போகணும் அப்படின்னா நம்ம வீட்டில் ஏதாவது செஞ்சுட்டு போனால் நமக்கு மனசு திருப்தியாக இருக்கும் இல்லைங்களா? தேங்காய் பர்ஃபி தான் சீக்கிரம் செய்யலாம் அப்படிங்கிறனால கொஞ்சம் தேங்காய் பர்ஃபி பண்ணேன். எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் தேன்குழல் முறுக்கு மாவு கையில் இருந்துச்சுங்க. அதனால் சரி கொஞ்சம் முறுக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட வந்து சுற்றி போடுற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை, கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது. அதனால என்ன பண்ணேன், அப்படியே எண்ணெய்க்குள்ளே வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக சுற்றி விட்டுட்டேங்க. நல்லா மொறு மொறுப்பாக தான் வந்தது. நான் வெறும் பச்சரிசி மாவு அப்படின்னு நினச்சிட்டு பட்டர் முறுக்கு செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு முதல்ல என்ன பண்ணிட்டேன், பட்டரெல்லாம் போட்டு பிசைஞ்சு எல்லாம் சுட்டு பார்த்தா அது கடைசியில் பார்த்தா வடகத்துக்கு அரைச்ச மாவாக போயிடுச்சுங்க. இந்த மாதிரி காமெடியும் நடந்துச்சு. சரி நீ இதை அப்படியே வீட்டில் வச்சுட்டு அந்த தேன்குழல் முறுக்கு பண்ணதை மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போனேங்க. இந்த மாதிரி தாங்க தேங்காய் பர்ஃபியும் முறுக்கும் கொஞ்சமாக செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். இந்த தேங்காய் பர்ஃபி ரெசிபி என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் தேவைப்படுறவங்க பாருங்கள். நாங்கள் கிளம்புன அன்றைக்கி நானும் ரமணியும் ஏர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் கரூர்லேருந்து கிளம்பிட்டோங்க. அதனால் வந்து எங்களுக்கு ஆறரை மணி ஆனோடனே நல்லாவே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பெரம்பலூர் அஸ்வின்ஸில் போய் நம்ம டிஃபன் சாப்பிட்டு போயிடலான்னு போனோம். இட்லி தோசை இதெல்லாம் எதுவுமே ரெடி ஆகலை, பூரி மட்டும்தான் ரெடியாச்சு. சரி பரவாயில்ல பூரி சாப்பிட்டுட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம், இன்னொரு தடவை எங்கே ஏறி இறங்குறது சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரி சாப்பிட்டுட்டோம். வடையும் சூடாக நல்லா இருக்குப்பா சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி ரமணி சொன்னாங்க. சரின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கும் ஒரு வடை ஆர்டர் பண்ணிட்டாங்க ரமணி. நாங்கள் பூரி வடை சாப்பிட்டுட்டு அடுத்ததாக நாங்கள் வந்து சென்னை கிளம்பி போயிட்டே இருந்தோங்க. நீங்களும் யாராவது கார்லெல்லாம் சென்னை போகிறீங்க அப்படின்னா பெரம்பலூரில் அஸ்வின்ஸில் வெஜ்ஜு வெரைட்டிஸ் எல்லாமே நல்லாயிருக்குங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இங்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிட்டு இப்போ வந்து நாங்கள் சென்னை நோக்கி கிளம்பிட்டோங்க. போயிட்டே இருக்கோம். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போனதால் வந்து எங்களுக்கு அலுப்பே தெரியல. அடுத்ததாக லெவன் தேர்ட்டி ஆனோடனே டிரைவருக்கு டீ சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்துல நிப்பாட்டினோம். அதுக்கப்புறம் நானும் டிரைவரும் வந்து காஃபி வாங்கி சாப்பிட்டோம். ரமணி பாருங்கள் அப்பயும் வந்து ஐஸ் தான் சாப்பிட்டாங்க அவங்க. இந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்டுட்டு மறுபடியும் சென்னை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டோங்க.
ஒரு வழியாக நானும் ரமணியும் கரூர்லேருந்து கிளம்பி அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டோம்.
உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் அண்ணம்.
ஆமா, ஆமா. எங்க ரோடெல்லாம் ரொம்ப மோசம்.
ஆமாம்
அதெல்லாம் என்ன ஆமா தாண்டி
தாண்டி
ஆமாம், அதெல்லாம் தாண்டி
வந்தாச்சு.
அதெல்லாம் இவங்கள பார்த்தோன்னே மறந்து போச்சு.
வந்துட்டோம், மறந்து போயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாருமா ம் நாங்கள் எல்லாருமா இப்போ சேர்ந்து சந்திரலேகா அம்மா வீட்டுக்கு போக போகிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கும். ஆமா.
லஞ்சுக்கு.
லஞ்சுக்கு போகிறோம்.
ஆ.
அம்மா கூட போய் ஒரு கெட் டுகெதர் மாதிரி நாங்கள் அங்கே போய் பண்ண போகிறோம் எல்லாரும்.
ஆமா.
பாய், மறுபடியும் பார்ப்போம்.
பாய்.
அம்மாவுக்கு எங்களை எல்லாம் பார்த்தோன்னா அப்படி ஒரு சந்தோஷங்க. எங்களையெல்லாம் வந்து அப்படியே கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம் அம்மாவுக்கு. நாங்கள் எல்லாருமா அந்த இடத்துல நின்று ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம். அம்மா வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்கவங்க இந்த மாதிரி ஃப்ளார்ஸ் வந்து வெளியில் வச்சுருந்தாங்க. அம்மாவும் பாருங்கள், ஒரிஜினல் ஃப்ளார்ஸ் பொக்கே ரெடி பண்ணி எங்களையெல்லாம் வரவேற்கிறதுக்காக சூப்பராக டெக்கரேஷன்லாம் பண்ணி அம்மா கையாலேயே கோலம்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஆசீர்வாதம் வாங்க, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு.
எப்போ எப்போ நேற்று ரேவதி சண்முகம் அங்கே போயிருந்தேன் அந்த ஃபங்க்ஷனுக்கு.
சரிங்கம்மா.
அவ்வளோ பேர் எதிர்க்க காலில் விழுந்துட்டாங்க. கஷ்டமா இப்போ எப்போ கொடுத்தனமா.
இவ்ளோ பொம்மைகள் எப்படிம்மா கலெக்ட் பண்ணீங்க இவ்வளவும்?
அதான் சொன்னேனம்மா, நான் ஒரு ஒரு ஸ்டேட்லயும் இருந்திருக்கேன்னு.
ஓ! அம்மா இந்தியால எல்லா ஸ்டேட்லயுமே இருந்திருக்காங்க.
பூரி ஜெகன் எல்லா ஸ்டேட்லயும் இருந்திருக்கேன்.
அங்க உள்ள திங்ஸ் எல்லாம் வாங்கி அம்மா வச்சிருக்காங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். கால் சரியில்லை,
ஆ. ஆ.
வெட்டியா கீழே கிடக்கு, கட்டிலடியில, பின்னாடி பால்கனியில.
இன்னுமா இதுவே எங்களுக்கும் அண்ணம்கெல்லாம் ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
ஆமா.
இல்ல பாதி எழுந்து பாதி தனுஜாவது.
ஆ.
சூப்பரா வச்சிருக்கீங்கம்மா, சான்ஸே இல்லைங்கம்மா.
முடியலம்மா, முடியல முடியல.
இந்த வயசுல இவ்வளோ மெயின்டைன் பண்றது எவ்வளோ கஷ்டங்க. பாருங்க அம்மா எவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருந்திருப்பாங்க அப்ப.
ஆமா. ஆ. பூரி ஜெகநாதர்லாம் இருக்கு.
ஆ ஒடிசா போகும்போது இப்போ ஒடியா டிஷ் பண்ணும்போது அதை வச்சிருவேன்.
ஆ. ஆ.
அம்மா வீட்டில் திரும்புகிற பக்கம் எல்லாமே வந்து இந்த மாதிரி பக்தி மனம் தாங்க அவ்வளோ சிரத்தையாக வச்சுருந்தாங்க. ஒரு கோயிலுக்குள்ளே போன ஃபீல் தான் இருந்துச்சு எங்கள் எல்லாருக்குமே.
ஜெகநாத் பூரி இது.
ஆ. நீங்க ஒரிசால இருந்தீங்களாம்மா?
ஆமாம், எல்லாம்
ஓ! அப்ப வாங்கினது.
அப்போ வாங்கிறது இல்லை.
ஆ.
இதை பையன் ஒடிசா போனால் அது பழசு போயிடுச்சு, இதை வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஓ! சரி, சரி.
ரீப்ளேஸ் பண்ணிட்டேன்.
ஒவ்வொரு ஊர் இதுவும் அம்மா வச்சு.
ஒரு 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 தான்.
ஆ.
இந்த அம்மா வந்து துர்கை
ஆ இது வந்து ப இது பெங்கால் பெங்கால்.
நெல்லுலேயே பண்ணி, பெங்கால், வெஸ்ட் பெங்கால் நெல்லுலேயே பண்ணியிருக்காங்க.
ஆ. ஓ!
இதுவும் துர்கை.
ஆ.
இது வந்து கல்கட்டால வந்து பாங்குரான்னு ஒரு இடம் இருக்குது.
ஆ. ஓ!
அது ஒரு ஐம்பது அறுபது வருஷத்து பொம்மை.
ஓ! சரி, சரி.
அந்த ஊரில் எல்லாம் பொம்மைங்க தான் பண்ணுவாங்க.
ஆ.
கோல்டு மெடலிஸ்ட் எல்லா ஆர்டிஸ்ட்டும் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் கோல்டு இது. அதுவும் அதை வச்சு அது பேனா வச்சு பென்சில் வச்சு உபதி போட்டு நான் அங்கே நிற்பேன்.
ஓ! ஆ.
அது என்னக்கிட்ட கை அவங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பேனாவை எழுதின்னு போவார்.
ஆ. அப்படியே கோவிலுக்குள்ள வந்த மாரி இருக்குமா?
ஐயோ ஒன்றும் இல்லைங்க. இது வந்து சிறுடி, இது சிறுடி சாய்பாபா.
ஆ சாய்பாபா.
இது தனுஜா தான் கொண்டு வந்து கொடுத்தா.
ரமணி, நம்ம இதையெல்லாம் பார்க்கணுன்னா ஒரு மணி நேரம் பத்தாது ரமணி.
ஆமா.
கண்டிப்பா பத்தாது.
என்ன எண்ணம்?
ஆமாமா.
அதனால தான் நான் எடுக்கல, நீங்க எடுக்கிறேன்னு யாரும் எனக்கு ஒன்று அனுப்பிடுங்க.
இந்த அம்மன், அந்த அம்மன் வந்து ராஜஸ்தான்து.
ஓ, அங்க மேல இருக்கதா?
ஆமாம்
Okay okay. இந்த இது.
ஆமாம்,
அது பூரி ஜெகநாதர் தானம்மா?
ஆ
அவரு பூரி ஜெகநாதர் தான்.
ஆ,
ஆ.
நாங்கள் போன உடனே அம்மாவோட கலை அழகு எல்லாத்தையும் ரசிக்க ஆரம்பிச்சிட்டோங்க.
பைன்.
ஊட்டில எல்லாம் கிடைக்கும்ல,
ஆ ஆ
இது வந்து பே பேம்பு வேறாங்கம்மா.
அதுல பண்ணிருக்கேன்.
ஆமாம், பேம்பு வேர்லேயே
ஆ இந்தா இங்க இருக்கு.
ம்
கீழே கட்ட அடியில் வேரில் பண்ணியிருக்காங்க.
இதுவும் ஒரு இது பைன்.
பைன் இது நான் இதில் கொடைக்கானல்
ம்.
ஊட்டில எல்லாம் ஆ, ஆமா கிடைக்கும்.
ஊட்டியிலலாம் நிறைய கிடைக்கும்.
அம்மா இருந்த வீட்டில் வீடு ஃபுல்லாகவே வந்து இந்த வயசுலேயும் வந்து அவங்க இவ்வளோ அழகாக கலைநயத்தோடு வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தது ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருந்ததுங்க. அம்மா புலாவ் வாசம் தூக்குதுங்கம்மா. என்ன புலாவ் பண்ணியிருக்கீங்க பார்க்கலாமா?
அப்படிங்களா? காஷ்மீரி புலாவ் பாருங்க.
அப்பா சூப்பராக பண்ணியிருக்கீங்க. நீங்கள் இந்த வயசுலேயே இப்படி பண்ணுறீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எங்களை மாதிரி இருக்கும்போது ஐயோ போதுங்கம்மா, இதுவே அதிகம்.
நீ முதல்ல சொல்லியிருந்தா இன்னும் நிறைய பண்ணி வச்சிட்டு இருப்பேன்.
நீங்கள் பன்னீரில் இன்னும் என்னென்னவோ பண்ணியிருக்கீங்க எங்களுக்காக.
All this.
இது புடிங்கம்மா, எங்க கரூர் ஸ்பெஷல்மா இது.
Ah, thank you Karur special. Okay okay, thank you.
ஆமா, இதுவும் வந்து Karur special தான்.
வா, thank you so much.
அதனால தான்
இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன கிஃப்ட்டு. என்னால் அதிகமாக செய்ய முடியல, உங்களுக்கு சுகர் இருக்குது, அதனால் தேங்காய் தேங்காய்.
ஒன்றும் செய்ய வேண்டாம், நீங்கள் வந்து பார்த்ததே எனக்கு சந்தோஷம்.
அம்மா சாமி இடத்துல வைக்கிற மாதிரி ஒரு குட்டி வேல் ஒன்று வாங்கிட்டு போனேங்க. அதோட எங்களோட ராகி முளைக்கட்டின ராகி மாவு கொஞ்சம், இடியாப்ப மாவு கொஞ்சம், பொடி வெரைட்டிஸ் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போனேன் அம்மாவுக்கு.
எனக்கு பார்த்ததே இவ்வளோ சந்தோஷம். எனக்குன்னு இவ்வளோ பேர் நீங்கள்லாம் என் பொண்ணுங்க இருக்கீங்க, அதோட வேற என்ன வேணும் கொடுக்கணும்.
நீங்கள் எங்களெல்லாம் எவ்வளோ என்கரேஜ் பண்ணுறீங்கம்மா.
நேற்று அதான் ரேவதி சண்முகம் சொல்கிறாங்க, கொடுக்கணுன்னே.
ம். ஆ
Thank you so much Annam, thank you so much. உங்கள் பிள்ளை கல்யாணத்துக்கு நல்லபடியாக முடிஞ்சு கண்டிப்பாக வருவேன்.
ஆ கண்டிப்பா வரணும், நீங்க வரணும்.
Thank you, thank you all, thank you so much. Butter masala
ஆ பன்னீர் பட்டர்.
அதே இது பண்ணி, இதுவும் பட்டி பட்டு இது ஒரு மாதிரி பண்ணியிருப்பேன் நான்.
ஆ நீங்க ரெண்டு, அவங்களது லைட்டா.
எல்லோ.
பசி பாவம், சாப்பிடு சாப்பிடுங்க, நோ ஃபார்மாலிட்டிஸ்.
ரொம்ப பசி.
ஆமா.
தயிர்
நான் செஞ்சுட்டு போனால் கருவேப்பிலை குழம்புமே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி தான் அம்மா வீட்டில் நாங்கள் எல்லாருமே பேசிக்கிட்டே ரொம்ப மகிழ்வோட மதிய உணவு முடித்தோங்க.
பொரியலும் சூப்பரா இருக்குப்பா.
சூப்பரா தான். ஆமா, அது என்னப்பா பூசணிக்காய் கூட்டா?
ஆ,
நீர் பூசணிக்காய் கூட்டு
சூப்பர்.
நீர் பூசணிக்காய் கூட்டு,
சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஆ ஆமா
பொரியல் ரொம்ப ஹெல்த்தியாக கொண்டு வந்திருக்காங்க. அண்ணன் வந்து ரசம் உருளைக்கிழங்கு ஃப்ரை. ரமணி வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச பன்னீர் கிரேவி பண்ணிட்டு வந்துட்டாங்க. அம்மா வந்து கே இல்லை
இங்க வந்தா அம்மா அதை விட சூப்பரா பண்ணிருக்காங்க.
ஆமா
காஷ்மீர் புலாவ், பன்னீர் ப மட்டர் மசாலா சூப்பராக இருக்குங்கம்மா.
ஆமா. ஒரே நல்ல விருந்து விருந்து தான் இது.
பக்கோடா,
ஒரே விருந்து.
பக்கோடா.
பக்கோடாவும் ரொம்ப நல்லா இருக்கும்.
காஜு பக்கோடா. ஹலோ
பக்கோடா சூப்பராக இருக்குது. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் அதை விட சூப்பராக இருக்கு.
ஆமா
ஹலோ.
வீட்டுல இவ்வளவு சாப்பிட மாட்டோம்.
காஷ்மீரி புலாவ் எல்லாரும் ஒரு புடி பிடிச்சிட்டு இருக்கோம்.
ஆமா, ரொம்ப அதுல தாமரை இதெல்லாம் போட்டிருக்காங்க, விதையெல்லாம். மக்கானா.
ம், மக்கானா இதுவும் ரொம்ப ஹெல்த்தியான.
மக்கானா ஊறுகாய் சூப்பரா இருக்குப்பா.
அப்படியே நாக்கில் வைங்க.
பா, சூப்பரா இருக்கு.
ரமணி ருசிச்சு சாப்பிட்றாங்க.
ரமணி வந்து எதையுமே ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாங்க.
அவங்களுக்கு பசி இன்னைக்கு பாவம்.
நாங்கள் எல்லாரும் வந்த அன்னைக்கு நீங்கள்லாம் பக்கத்துலேயே இருந்தாலும் உங்களையும் அண்ணன் வந்து நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம் பாருங்க.
ஆமா, நாங்களே இன்னைக்கு தான் மீட் பண்றோம்.
ஆ
பக்கத்துல எப்பவுமே சொல்லுவாங்களே, பக்கத்துல இருந்தாலும் பார்க்க முடியாதுன்னு.
ஆமாம்.
அந்த மாதிரிதான் முதுகு மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
ஆ ஆ, அம்மாவுக்கு நம்ம எல்லாம் அம்மாவுக்கு நம்ம எல்லாரையும் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அம்மா பக்கத்துலயே இருந்தாலும் பார்க்க முடியாது. ரொம்ப சந்தோஷம். அம்மா சூப்பரா இந்த காஷ்மீரி புலாவ், அதுல லைட்டா ஒரு இனிப்பு, ஆஹ், எல்லாமே மிதமா ரொம்ப சூப்பரா இருக்கு.
பண்ணியிருக்காங்க. அந்த நட்ஸ் எல்லாம் போட்டு தாமரை விதையெல்லாம் போட்டு
தாமரை விதையெல்லாம் போட்டிருக்காங்க, செமையா இருக்கு.
சூப்பராக பண்ணியிருக்காங்க.
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க யாராவது இருக்காங்களா?
அவங்க நம்பர் வேணுமா?
சூப்பர். அன்னம் முன் உருளைக்கிழங்கு பண்ணிட்டு வந்தாங்க.
அதுவும் அம்மா நமக்கு எல்லாம் பரிமாறிட்டு நம்ம சாப்பிட்றத ரசிச்சுட்டு அப்புறம்தான் சாப்பிடுவேன்ட்டாங்க.
ஆமா அம்மா, ஆமா, அம்மா கையில சாப்பிட்டாலே தனி டேஸ்ட் தான்.
ஆமாம்.
நிறைய பேர்
ஐயா
சின்ன டப்பா, சின்ன ஆ சின்ன டப்பா.
ஆ, இது ரசமலாய் குலோப் ஜாமுன்.
இது இதுல வைக்கவா?
ஆ வைங்களேன்.
அம்மா பாருங்க நமக்கு செஞ்சு வச்சிருக்காங்க.
சரியா இருக்குமா?
எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஆ.
அம்மா எல்லாருக்குமே வந்து ரொம்ப சிரத்தையோட கிஃப்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் நாங்கள் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு வாங்கிக்கிட்டோம். புஷ்பலதா சமையல் புஷ்பலதா தான் அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க.
அம்மா, இந்த பீரோ இது வந்து குங்கம்லாம் பீரோவில் வைங்க. பொண்ணு குங்கம் அந்த ரெண்டு பிரசாதம் இருக்குது. ஐயோ, நீங்கள் என் காலில் விழணும்மா கண்டிப்பாக தான். எல்லாம் நல்லபடியாக இருக்கணும். உங்கள் பொண்ணு, உங்கள் பிள்ளை, உங்கள் மருமகன், உங்கள் ஐயா எல்லாம். எது தனியாக வச்சுருக்கேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்கம்மா.
கீழே ஒன்றும் இல்லை, நான் ஒன்றுமே இல்லை எனக்கு.
நாங்கள் எல்லாருமே அம்மா காலில் விழுந்து இந்த மாதிரி ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம்.
ரொம்ப thank you, தேங்க்யூம்மா.
விநாயகர் will come to you. ஓகேம்மா, எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி வந்ததுக்கு, என்னை பார்த்துட்டு போகிறதுக்கு.
காமாக்கியா பிரசாதம்.
அம்மா கொடுத்த கிஃப்டெல்லாம் இதுதாங்க. அம்மா நார்த்தில் இருந்ததுனால எல்லாமே வந்து வீட்டில் ரெடியாக வச்சுருந்தாங்க. வரவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்குறதுக்கு எல்லாமே எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த அகல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் வந்து ஒரு கிஃப்ட் பேக்கில் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பிள்ளையார் வச்சு இந்த மாதிரி பிள்ளையாருக்கு முன்னாடி விளக்கு இருக்கிற மாதிரி கொடுத்தாங்க. அதுவுமே அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த சின்ன பேஸ்கெட்டில் வந்து நம்ம பூ ஏதாவது பறிக்கணும்னா பறிச்சுக்கலாம். வெத்தலை பாக்கு, பழம், பூ, குங்குமம் இதெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அம்மாவை பார்த்த சந்தோஷத்தில் நாங்கள் எல்லாருமே இந்த மாதிரி குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அம்மா கிட்ட பிரியா விடை பெற்று கிளம்பினோங்க. இப்போ அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் எல்லாருமா சேர்ந்து சந்திரலேகா அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். இப்போ அண்ணன் வீட்டு கிச்சனில் தான் இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க கிச்சன்லாம். இப்போ மறுபடியும் நாங்கள் இன்னொரு ப்ரோக்ராமுக்கு கிளம்புறோம். இந்த விளாக் இதோட முடிஞ்சிச்சுங்க. அம்மாவுக்கு இன்னுமே நாங்கள் இருக்கணும்னு ஆசை தான். அம்மா கிட்டேருந்து விடைபெற்று வந்துட்டோம். இன்னுமே சென்னை விளாக் தொடரும்னு நினைக்கிறேங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட இந்த சீசனில் பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. Thank you.